Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார் என்றான். கவனிங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை நேராய் கடந்து வருகிறது. களஞ்சியத்தில் இன்னும் விதைதானியம் இல்லையோ? அடுத்தது, திராட்சை செடியும் அத்திமரம் பலன் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. முதலாவது களஞ்சியத்தில் இன்னும் விதைதானியம் உண்டோ? அதோட அர்த்தம் என்ன? இல்லை. ரெண்டாவது இந்த வசனம் சொல்லுது, திராட்சை திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. ஒண்ணுமே இல்லை, ஒரு ஹோப்புமே இல்லை, ஒரு நம்பிக்கையே இல்லை, ஒரு வழியிலையும் நமக்கு வருமானம் இல்லை, எல்லா வாசலும் அடைபட்டு போச்சு, நிர்பந்தமா இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல என் பிள்ளைகளுக்கு வேங்க வாங்க வேண்டிய துணிமணிலாம் வாங்க முடியவில்லை, ரொம்ப கஷ்ட செலவு செலவு அதிகமா இருக்கிறது, அதனால் சிரமப்படுறேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணுமே உங்கள்கிட்ட இல்லை தானே, ஆனால் ஒண்ணு இருக்குது, உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் களஞ்சியத்தில் விதை தானியம் உண்டோ? இல்லையே. விதை தானியம் இல்லாட்டியும் பரவாயில்ல, திராட்சை செடி, மாதுளஞ்செடி, ஒலிவ மரம் எதுவும் பலன் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, வருமானம் காட்டுல வருமானம் இல்லை, சரியான சம்பளம் போதுமானதில்லை, பென்ஷன் பத்தா பத்தாமல் இருக்கிறது, குடும்பத்தை நடத்த முடியல, ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், கிறிஸ்துமஸ் வந்துருச்சு என்ன செய்யணும் புலம்புகிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், இன்று முதல் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளை இயேசுவே என்னோடு பேசினீர், அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நன்றி மாத்திரம் சொல்லுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு புது வாசல் திறக்கப்படும். இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் உங்களை இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனும் எங்கள் ஆண்டவருமாய் இருக்கிற ரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையினுடைய எங்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.